ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Tamil Teaser channel.
வடக்கு அமெரிக்காவுக்கு கிழக்கே பனாமா கால்வாய்க்கு அருகில் அமைந்துள்ளது பெர்முடா தீவு. அதை ஒட்டியிருக்கும் மர்மமான பிரதேசத்திற்கு வைக்கப்பட்ட பெயர்தான் பெர்முடா முக்கோணம். இதை சாத்தானின் முக்கோணம் என்றும் மக்கள் அழைக்கிறார்கள். அதற்கு காரணம் அந்த கடல் பகுதியில் செல்லும் விமானங்கள், கப்பல்கள் எல்லாம் மாயமாய் மறைந்து போவதுதான். 1945ஆம் ஆண்டு பிளைட் 19 வகையை சேர்ந்த 5 இராணுவ விமானங்கள் அந்த பகுதியில் பறக்கும் போது காணாமல் போயினர். 1949இல் ஜமைக்கா நாட்டுக்கு சொந்தமான பயணிகள் விமானம் 39 பயணிகளுடன் மாயமானது. இப்படி 100க்கும் மேற்பட்ட சம்பவங்கள் அந்த பகுதியில் நிகழ்ந்ததாக பதிவாகி இருப்பதால் அது மர்ம பிரதேசமாகவே திகழ்கிறது. சமீபத்தில் பெர்முடா முக்கோணத்திற்கு பின்னால் இருக்கும் மர்மத்தை கண்டுபிடித்து விட்டதாக சொல்லியிருக்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். அதன்படி அந்த பகுதியில் நீடிக்கும் அதிகப்படியான காற்றும் பருவநிலை மாற்றங்கள் ஏற்படுத்தும் அழுத்தமும் அருங்கோண வடிவில் சுழலும் மேகங்கள் 170 மைல் வேகத்தில் ஏற்படுத்தும் காற்று அழுத்தம்தான் அதற்கு காரணம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த காற்று படிமங்கள் கப்பல்களையும் விமானங்களையும் உள்ளிழுத்து கொள்ளும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதாக கண்டுபிடித்து இருக்கிறார்கள். இது குறித்து வானியல் ஆராய்ச்சியாளர் குறிப்பிடும்போது, செயற்கைக்கோள்கள் மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் இந்த காற்று வடிவங்கள் மிகவும் வினோதமான வடிவில் இருக்கின்றனர். இவை ஏற்படுத்தும் வெடிப்புதான் அழுத்தத்திற்கு காரணம் என்பது தெளிவாக தெரிகிறது என்கிறார். ஆனால் இதுவரை அந்த பகுதியில் காணாமல் போன கப்பல்களோ விமானங்களோ கண்டுபிடிக்கவில்லை. 1000த்திற்கும் மேற்பட்ட மனித உயிர்கள் பலியாகியிருக்கின்றனர். இன்னும் மர்ம பிரதேசமாகவே திகழ்கிறது. கடந்த 500 வருடங்களில் 50 கப்பல், 20 விமானம் மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட மனிதர்கள் இந்த முக்கோணத்தில் சிக்கி மாயமாகியுள்ளனர். இந்த முக்கோணத்தை போன்ற பல மர்மங்கள் நிறைந்த முக்கோண வடிவில் அமைந்துள்ள சிவன் கோயிலும் உள்ளது. அதுவும் நம் நாட்டில். அக்கோவிலில் நிகழும் சம்பவங்களும் அது எந்தெந்த கோவில்கள் எனவும் பார்க்கலாம். பெர்முடா முக்கோணம் எப்படி புளோரிடா நீரணைப்பு, பஹாமாஸ் மற்றும் மொத்த கரிபியன் தீவுகள் பகுதி மற்றும் அட்லாண்டிக் கிழக்கிலிருந்து அசோர்ஸ் வரை முக்கோண வடிவில் இணைக்கப்பட்டுள்ளதோ அதே போன்று ஒரிசாவிலும் வெவ்வேறு பகுதியில் அமைந்துள்ள 3 கோவில்கள் முக்கோண வடிவில் இணைக்கப்பட்டுள்ளது. இதில் வியக்கத்தகுந்த விஷயம் என்னவென்றால் இங்கேயும் அமானுஷ்யம் நிறைந்த அல்லது மர்மமான நிகழ்வுகள் அரங்கேறுவதாகும். பெர்முடா போன்ற சவாலான கோவில்களாக லிங்கராஜா கோவில், ஜெகநாதர் கோவில், கொனார்க்கில் உள்ள சூரிய கோவில் குறித்து அறிந்து கொள்வோம். புவனேஸ்வர் என்னும் இந்த நகரத்தின் பெயரானது சிவபெருமானை குறிக்கும் திரிபுவனேஸ்வர் என்னும் சொல்லிலிருந்து பிரிந்துள்ளது. எனவே இங்குள்ள கோவில்கள் யாவுமே சிவபெருமானை மையப்படுத்தியதாகவே காணப்படுகின்றனர். ஒரு சில கோவில்கள் மட்டும் இதர தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. சிவன் கோவில்களில் முக்கியமான கோவில்களாக அஷ்டசாம்பு கோவில்கள், பிரகீஸ்வர சிவக்கோவில், பியாமோகேஸ்வர கோவில், பாஸ்கரேஸ்வர் கோவில் என பல இருந்தாலும் லிங்கராஜா கோவிலே மிக பிரசித்தி பெற்றதாக உள்ளது. இது 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்தது. இது இதன் தற்போதைய அமைப்பில் 11ஆம் நூற்றாண்டின் இறுதி பத்தாண்டுகளில் இருந்ததாக தெரிய வருகிறது. ஆனால் இக்கோவிலின் பகுதிகள் கிபி 6ஆம் நூற்றாண்டிலேயே இருந்ததற்கான சில சான்றுகள் சில நூல்களில் இருந்ததாக கூறப்படுகிறது. லிங்கராஜா என்னும் இக்கடவுளின் பெயர் லிங்கங்களின் அரசர் என்ற பொருளை தருகிறது. லிங்கம் சிவனை வழிபடுவதற்கான ஒரு வடிவமாகும். இக்கோவில் 55 மீட்டர்கள் உயரமானது. சிற்பங்களால் அழகூட்டப்பட்ட உயர்ந்த மதில்களால் சூழப்பட்ட இக்கோவிலின் பார்த்தா உட்பகுதியில் அமைந்துள்ள 150க்கும் மேற்பட்ட சிறிய கோவில்களுக்கிடையே இப்பெரிய விமானம் கம்பீரமாக உயர்ந்து நிற்கிறது. பூரியில் அமைந்துள்ள இந்த ஜெகநாதர் கோவில் சோழ மன்னர் அனந்தர்வமன் தேவனால் 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. பிற சைவ கோவில்களைப் போல அல்லாமல் ஜெகநாதர் ஆலயத்தின் மூலவரின் சிலை புனித வேப்பமரம் என்றழைக்கப்படும் தாரு பிரமத்தினால் செய்யப்பட்டதாகும். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே மூலவரின் சிலை அதே மரத்தினால் மறு உருவாக்கம் செய்யப்பட்டு மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. உலகிலே இது போன்ற மரத்தாலான மூலவர் வழிபாட்டு முறை உள்ள ஒரே கோவில் இதுவாகும். இக்கோவிலுக்கே உள்ள சிறப்பு என்றால் அது கோவிலில் கோபுரம் நிழல்தான். இந்த கோவிலின் கோபுரத்தின் நிழல் ஒருபோதும் கீழே விழுவதில்லை. சூரியன் சுட்டெரித்தாலும் கோபுரத்தின் நிழலை யாராலும் பார்க்க முடியாது என்றால் பாருங்களேன். பெர்முடா முக்கோணம் அமைந்துள்ள பகுதியின் மீது செல்லும் கப்பல்களும் வான்வெளியில் பறக்கும் விமானமும் எப்படி விபத்திற்குள்ளாகிறதோ அதுபோன்ற மர்மங்கள் இக்கோவிலின் மேலே நடக்கிறது. இந்த கோவிலின் மேல் பறவைகள் எதுவும் பறப்பதில்லை. அதே நேரத்தில் இந்த கோபுரத்தில் எந்த பறவைகளும் அமர்வதும் இல்லை. பொதுவாகவே கோவில் கோபுரத்தில் நூற்றுக்கணக்கான பறவைகள் எந்நேரமும் இருக்கும். கொனார்க் நகரத்தில் முக்கிய அடையாளமான சூரிய கோவில் கடந்து போன ஒரு ஆதி நகரத்தின் வாசனை சிறிதும் மாறாமல் வீற்றிருக்கிறது. கற்களில் வடிவமைக்கப்பட்ட மகோனதா கட்டிடக்கலை அற்புதங்களை கொண்ட இந்திய புராதன சின்னங்களின் மத்தியில் இந்த கோவில் தனக்கென ஒரு தனி இடத்தை கொண்டுள்ளது. இந்த கோவில் வளாகத்தில் 24 சக்கரங்களுடன் 7 குதிரைகள் இழுத்து செல்லும் ஓர் தேர் அமைப்பு வெகு நுணுக்கமான சிற்பக்கலை அம்சங்களுடன் கட்டமைக்கப்பட்டுள்ளது. சூரிய கடவுளின் வாகனமான இந்த தேர் உன்னதமான ஒரு கற்பனை படைப்பாகவும் கட்டிட சிற்பக்கலை நிர்மாணமாகவும் கருதப்படுகிறது. இந்த அற்புதமான கோவிலின் சில பகுதிகள் கால ஓட்டத்தில் சிறிது சேதமடைந்து காணப்பட்டாலும் இதன் பொலிவு இன்றளவும் குறையாமல் பார்வையாளர்களை பிரமிக்க செய்கிறது. சரி, தமிழகத்தின் சூரியனார் கோவிலை பார்ப்போம். கும்பகோணம் அருகில் சூரியனுக்காக கட்டப்பட்டு இன்றும் பழுதுபடாத நிலையில் உள்ள கோவில்.
திருவாடதுரை மடம் கீழுள்ள இக்கோவிலில் வழிபாடும் திருவிழாக்களும் மிகவும் சீரும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. தை மாத பொங்கல் திருவிழாவையொட்டி சூரியனார் கோவிலில் நடைபெறும் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கும். 10 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் சூரியனாரின் திருமண பெருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சூரிய பகவான் பார்வை அளிக்கும் தெய்வமாக கருதப்படுகிறார். பார்வை குன்றியர்களும் கண்ணோய் உடையவர்களும் இங்கு வந்து வழிபட்டு பலன் பெறுகிறார்கள். அது மட்டுமல்ல, முழுமுதல் கடவுளாக சூரியன் இங்கேயே கருவறையில் அருள்பாலிக்க இது ஒரு நவகிரக கோவிலாக மலர்ந்துள்ளது. சூரியனை சுற்றியுள்ள மற்ற 8 கிரகங்களான சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்னும் இரு பாம்புகள் ஆகிய கிரகங்கள் சூரியனார் கோவில் வளாகத்தில் சுற்றுலாயங்களாக அமைக்கப்பட்டுள்ளன. சூரியன் எதிரே உள்ள மண்டபத்தில் குதிரை நிற்கிறது. பிரகஸ்பதி என்று அழைக்கப்படும் குரு தனியாக சன்னதியில் இல்லாமல் சூரியனின் எதிரில் குதிரை வாகனத்தின் பின் நிற்கிறார். சுக்கிர திசை, குரு திசை, சனி திசை, ராகு திசை, கேது திசை போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த தோஷம் நீங்க அந்தந்த தெய்வங்களை வேண்டி விரதம் மேற்கொண்டு இங்கு வந்து வழிபடுகின்றனர். தமிழ்நாட்டில் நவகிரகங்களுக்கு என்று 9 ஆலயங்கள் தனித்தனியாக உள்ளன. அங்கு மக்கள் சென்று வணங்குகின்றனர். ஆயினும் அத்தனை தலங்களையும் வழிபட்ட பயன் சூரியனார் கோவிலுக்கு சென்று வழங்கினாலே கிடைக்கிறது. கர்ப்ப கிரகத்தில் சூரிய பகவான் நின்ற கோலத்தில் 2 கரங்களுடன் திகழ்கிறார். அவற்றில் தாமரை மலரை ஏந்தி நிற்கிறார். உஷா, சாயா என்ற இரு தேவியாரை சூரிய பகவான் இரு பக்கங்களிலும் நிற்கின்றனர். திருவிழா காலங்களில் உஷாதேவி, சாயாதேவி இருவருக்கும் சூரியனின் இருபுறமும் எழுந்தருளிய சிறப்பாக பவனி வரும் காட்சி மிகவும் அற்புதமாக இருக்கும். இங்கு பள்ளியாரை நாச்சியாராக திகழ்பவள் சாயாதேவியே. உஷாதேவி காலை உதிப்பவள் எனவும் அவள் பள்ளியறை நாச்சியாக இடம்பெறவில்லை. சூரியனார் கோவில் கிபி 1110ஆம் ஆண்டு முதலாம் குலோத்துங்க சோழன் கட்டினான். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்தில் காவேரி ஆற்றின் வடகரையில் ஆடுதுறைக்கு தெற்கில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் சூரியனார் கோவில் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்தும் மயிலாடுதுறையிலிருந்தும் ஆடுதுறையிலிருந்தும் ஆனைக்கரை திருப்பனந்தாளிலிருந்தும் பேருந்து வசதிகள் உள்ளன. பேருந்தில் வருவோர் திருமங்கலக்குடி காளியம்மன் கோயில் பேருந்து நிற்கும் இடத்தில் இறங்கி வடகிழக்கே நடந்து வந்தால் சூரியனார் கோவிலை அடையலாம். வெடிப்புதான் அழுத்தத்திற்கு காரணம் என்பது தெளிவாக தெரிகிறது என்கிறார். ஆனால் இதுவரை அந்த பகுதியில் காணாமல் போன கப்பல்களோ விமானங்களோ கண்டுபிடிக்கவில்லை. 1000த்திற்கும் மேற்பட்ட மனித உயிர்கள் பலியாகியிருக்கின்றன. இன்னும் மர்ம பிரதேசமாகவே திகழ்கிறது.
கடந்த 500 வருடங்களில் 50 கப்பல், 20 விமானம் மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட மனிதர்கள் இந்த முக்கோணத்தில் சிக்கி மாயமாகியுள்ளனர். இந்த முக்கோணத்தை போன்ற பல மர்மங்கள் நிறைந்த முக்கோண வடிவில் அமைந்துள்ள சிவன் கோயிலும் உள்ளது. அதுவும் நம் நாட்டில். அக்கோவிலில் நிகழும் சம்பவங்களும் அது எந்தெந்த கோவில்கள் எனவும் பார்க்கலாம். பெர்முடா முக்கோணம் எப்படி புளோரிடா நீரணைப்பு, பஹாமாஸ் மற்றும் மொத்த கரிபியன் தீவுகள் பகுதி மற்றும் அட்லாண்டிக் கிழக்கிலிருந்து அசோர்ஸ் வரை முக்கோண வடிவில் இணைக்கப்பட்டுள்ளதோ அதே போன்று ஒரிசாவிலும் வெவ்வேறு பகுதியில் அமைந்துள்ள 3 கோவில்கள் முக்கோண வடிவில் இணைக்கப்பட்டுள்ளது. இதில் வியக்கத்தகுந்த விஷயம் என்னவென்றால் இங்கேயும் அமானுஷ்யம் நிறைந்த அல்லது மர்மமான நிகழ்வுகள் அரங்கேறுவதாகும். பெர்முடா போன்ற சவாலான கோவில்களாக லிங்கராஜா கோவில், ஜெகநாதர் கோவில், கொனார்க்கில் உள்ள சூரிய கோவில் குறித்து அறிந்து கொள்வோம். புவனேஸ்வர் என்னும் இந்த நகரத்தின் பெயரானது சிவபெருமானை குறிக்கும் திரிபுவனேஸ்வர் என்னும் சொல்லிலிருந்து பிரிந்துள்ளது. எனவே இங்குள்ள கோவில்கள் யாவுமே சிவபெருமானை மையப்படுத்தியதாகவே காணப்படுகின்றனர். ஒரு